MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய இரவு வணக்கம். சரியாக இரவு 7 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு இந்த அறிக்கையில் நான் உங்களை மீண்டும் இந்த உரையாடல் மூலயமாக நான் சந்திக்கிறேன். தற்போது தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வானிலை நிலவரம் எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்ம இப்போ இந்த அறிக்கையை பொறுத்தவரையில் முதல்ல வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அதை பற்றியும், அதனால் தமிழ்நாட்டிற்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றத்தை பற்றியும், இனி வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஜூன் 1ஆம் தேதி வழக்கமாக தொடங்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை பற்றியும், இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை பற்றியான சில விஷயங்களையும் இந்த வானிலை அறிக்கையில தொகுத்து நம்ம பேச இருக்கிறோம். முதலாவதாக தற்போதைய நிலவரப்படி மத்திய வங்கக்கடல் முதல் மத்திய கிழக்கு வங்கக்கடல் வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்திற்கு சாதகமா அல்லது பாதகமான்னு பார்த்தோம்னா பாதகமே, சாதகம் கிடையாது. ஏன்னா கடந்த மார்ச் மாதத்திலிருந்து தற்போது வரைக்கும் பெய்து வந்த மழைப்பொழிவு, அதாவது வாரத்திற்கு 3 தடவை தென் மாவட்டங்களில் மழை பெய்து விட்டது, மும்மாறி பொழிந்து விட்டது. மார்ச் மாதத்திலிருந்து தற்போது வரைக்கும் கோடை காலத்திலும் ஒரு பருவமழை போன்ற மழைப்பொழிவுகளை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். தென்காசி மாவட்ட மக்கள், விருதுநகர் மாவட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சுற்றுவட்டார பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வறண்ட வானிலை, ஒரு கடுமையான ஒரு வெயில், ஒரு கோடை காலத்தில் சுட்டரிக்கக்கூடிய ஒரு அக்னி நட்சத்திர வெயிலாக படிப்படியாக படிப்படியாக உயரப்போகிறது வெப்பநிலை. ஏன்னா இதற்கான காரணம் என்னன்னா, வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. இது என்ன பண்ணும்? தமிழ்நாட்டிற்கு மேற்கு திசை காற்றை கொண்டு வரும். இந்த மேற்கு திசை காற்று முதல் தடவை எப்போதெல்லாம் வருதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை முழுவதுமாக உறிஞ்சி வங்கக்கடலுக்கு கொண்டு போயிடும். அப்போ வங்கக்கடலுக்கு கொண்டு போகும்போது தமிழ்நாடு ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகும்போது கிடைக்க வேண்டிய மழை கிடைக்குமா? பெய்யாது. அப்போ ட்ரை ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் இடிமலைகள் உருவாகாது. அப்போ என்ன ஆகும்னா 25 நாட்கள் 30 நாட்களுக்கு ஒரு வறண்ட வானிலையை கொடுக்கக்கூடிய தன்மை தான் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. சரி, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினால மற்ற மாநிலத்திற்கு எங்கேயாவது பயனா? அதுவும் கிடையாது. வங்கக்கடல்ல தான் அதிகப்படியான மழை கொடுக்க போகிறது. வங்கக்கடலில் இது செயலிழக்கும், மியான்மரை நோக்கி ஒரு சுழற்சியாக நகர்ந்து விடும். இதனால யாருக்கு பயன்னா மியான்மருக்கு பயன், தமிழ்நாட்டிற்கு எந்த பயனும் இதனால கிடையாது. ஆனால் இதனால சிறிய அளவுக்கு மழை கிடைக்கும். எப்படின்னா வரக்கூடிய 11, 12, 13, 14 இந்த 4 தினங்கள்ல தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் மழை இருக்கிறது. ஆனால் இந்த 4 நாட்கள்ல ஓரிரு இடங்கள்ல தான் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அநேக இடங்களில் மழை பெய்யும், ஒரு சில இடங்கள்ல மட்டுமே கனமழையாக பெய்யும். சரி, இதனால ஓரளவுக்கு பெட்டர். ஸோ அந்த 4 தினங்கள் மழை பெய்தாலே ஓகே அப்படின்னு சொன்னாலும் கூட அதுக்கு பின்னாடி ஒரு பெரும் கோடை காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மழையே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்.
அதுக்கு பிறகு மே 14, 15க்கு பிறகு மே 5ஆம் தேதிக்கு பிறகே படிப்படியாக மழை தொடங்கி மே 10, 17 நல்லா தீவிரமாக தமிழகம் எங்கும் மழைப்பொழிவு பதிவாகும். அதுக்கு பிறகு ஒரு வங்கக்கடலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது புயல் சின்னமாக மாறி வங்கதேசம், மேற்கு வங்கம், மியான்மரை நோக்கி நகர்ந்துவிடும். அதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் தென்மேற்கு திசை காற்று பலமாக அதிகரித்து கேரளா மாநிலத்தில் ஜூன் மாதத்திற்கு முன்கூட்டியே அல்லது முன்கூட்டியே தொடங்கிடும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கண்டிஷன்ஸ் ஃபேவரபிள், கடலுடைய சீ சர்ஃபஸ் டெம்பரேச்சர் நல்லா இருக்குது, அதனால முன்கூட்டியே தொடங்கும். முன்கூட்டியே தொடங்கும் போது அரபிக்கடலில் கடுமையான புயல்கள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. மிக அதிபயங்கர அதிதீவிர புயல்கள் உருவாகும் அரபிக்கடல் பகுதிகளில். இந்த அரபிக்கடல் பகுதியில் அதிபயங்கர புயல்கள் உருவாகும் போது அது எங்கே போகும்னா வழக்கமாக குஜராத்தோ அல்லது ஈரான், ஈராக், ஏமன், ஓமன் இந்த மாதிரியான பகுதிகளை நோக்கி நகரத் தொடங்கும். சோமாலியாவை நோக்கியும் போகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. இதனால வந்து தெற்கு கேரளா, மத்திய வடக்கு மற்றும் மத்திய கேரளா பகுதிகள், வடக்கு கேரளா பகுதிகளில் பயன் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பயன் இருக்கும். இந்த மழைப்பொழிவுக்கு பிறகு அடுத்தடுத்து தாழ்வு மண்டலங்கள் அரபிக்கடலை தொடர்ந்து உருவாகும். இப்படி அரபிக்கடலில் ஜூன் முதல் செப்டம்பர் மாதங்கள் வரை வழக்கத்திற்கு மாறாக உருவாக்கக்கூடிய அதிக நிகழ்வின் காரணமாக கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் இயல்பான அளவோ அல்லது இயல்பை கூடுதலாகவோ, கேரளாவில் சவுத் கேரளாவை விட நார்த் கேரளா ரொம்ப அதிகமாக இருக்கும். கோவா, மகாராஷ்டிரா, மும்பை இந்த மாதிரியான பகுதிகள், அதே மாதிரி வந்து பால்கவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்டு அகமதாபாத், குஜராத் வரைக்கும் சூப்பராக இருக்கு. இந்த பெட்டர் மான்சூன்னா அது குறிப்பிட்டு மங்களூர், மும்பை இந்த பகுதியில் better monsoon, south west monsoon, south இந்தியாவில் பெட்டர் தென் மான்சூன். ஸோ இதுக்கப்புறம் இந்த தாழ்வு பகுதி அடுத்தடுத்து செப்டம்பர் மாதத்தில் உருவாகும் அரபிக்கடலில். இப்படி தொடர்ந்து நிகழ்வுகளின் காரணமாக அரபிக்கடல் கூலிங் ஆயிரும், ரொம்ப கூலாகும். அப்போ கூலாகும்போது சவுத் வெஸ்ட் மான்சூன் எண்ட் ஆகக்கூடிய சீசன் அக்டோபரில் வரும். அப்போ எண்ட் ஆகக்கூடிய சீசன் வரும்போது நெகட்டிவ் ஐஓடியாக மாறிடும். அப்போ நம்ம பக்கம் இருக்கக்கூடிய எஸ்எஸ்டி இருக்காது, சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர் நம்ம பகுதியில் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா இந்த வருஷம் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காற்று ஈரப்பதமாக இருக்காது. ஈரப்பதமாக இல்லாத காற்று தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் அது வறண்ட வாடை காற்றாகவும் குளிர் காற்றாகவும் மட்டுமே வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும். அப்படி இருக்கின்ற காரணத்தினால பெய்ய வேண்டிய மழை கூட இந்த வருஷம் பெய்யாது வடகிழக்கு பருவமழையில. இன்னொரு விஷயம் என்னன்னா, உண்மையை சொல்லணும்னா கடந்த 4 வருடங்களாக நல்ல மழை பெய்தாலும் இந்த வருஷம் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு தமிழ்நாடு மற்றும் புதுவைக்கு கிடைக்காது வடகிழக்கு பருவமழையில. அதுக்கு முன்கூட்டி ஓரளவுக்கு பெய்யும். ஆனால் அதுக்கு செப்டம்பர்ல ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெய்ஞ்சாலும் வடகிழக்கு பருவமழை நம்மளுக்கு கை கொடுக்காது. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பெரிய அளவுக்கு மழை கொடுக்காது.
ஆனாலும் புயல்களை உருவாக்கும். புயல்கள் எப்படி வரும்னா வர்தா, தானே, ஒகியெல்லாம் வராது. பெட்டர் நார்த்து தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு பெரிய புயல்கள் உருவாக்கும். வரதா மாதிரியான புயல்களோ, கஜா மாதிரியான புயல்களோ, இப்படி பெரிய புயல்கள். கஜா சைக்கிளோன்னா மணிக்கு 170 கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சது வேதாரண்யத்தில். ஆனால் அங்கே பதிவான சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் தான். ஏன்னா அங்கே ட்ரை விண்டு, மழை இல்லை, மழை உருவாக்கக்கூடிய சாதகமான எஸ்எஸ்டி இல்லை. அப்படி இருக்கிறதுனால அங்கே மழை பெய்யலை. ஏன்னா லானினோ எவ்வளோ பெருசாக வலுவாக இருந்தாலும், எல்னினோ எவ்வளோ பெரிய வலுவாக இருந்தாலும், விதிவிலக்கு என்னன்னா எஸ்எஸ்டி நல்லா இருந்துச்சுன்னா மழை நல்லா பெஞ்சிரும். யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு காப்பாற்றி கொடுத்துரும். ஆனால் இங்கே எஸ்எஸ்டி இல்லைன்னா யார் இருந்தாலும், இப்போ அரபிக்கடலில் பெரிய நிகழ்வுகள், பெரிய அமைப்பு இருந்தாலும், வங்கக்கடலில் பசிபிக் ஓஷனில் பெரிய அளவுக்கு அமைப்புகள் இருந்தாலும் எதுவும் கை கொடுக்காது. நம்ம பக்கம் ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவர் பேர் தான் சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர். வெப்பநிலை அதிகமாக இருந்தால் நல்ல மழை பெய்யும். ஆனால் அந்த வெப்பநிலை எப்படின்றது ரெண்டு கேட்டகரி இருக்குது. சி சர்ஃபஸ்ன்றது வளிமண்டலத்திலையும் கடலுடைய தன்மையிலும் ஏற்படக்கூடிய வெப்பமண்டலத்தில் ஏற்படக்கூடிய தன்மைகள், அதை பொறுத்து தான் மான்சூன் தீர்மானிக்கப்படுது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் ஃபேவரபுள் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, நல்லா இருக்காது மழை. ஆனாலும் நீங்கள் முன்கூட்டியே விதைப்பு, முன்கூட்டியே பணிகள், மக்காச்சோளம் இந்த மாதிரியான பயிர்கள், அதே மாதிரி நெல்லுக்கெல்லாம் இந்த வருஷம் தண்ணி குறைவு தான். மற்றபடி நான் என்ன சொல்கிறேன்னா, சுருக்கமாக சொல்கிறது என்னென்னா, பருவமழை கம்மி, கிடைக்க வேண்டியதில் 10% மட்டுமே கிடைக்கும். 100% எடுத்துக்கோங்க வடகிழக்கு பருவமழையில், அதில் வெறும் 10% மட்டும்தான் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை பெய்யும். அதன் காரணமாக நீங்கள் நம்ம குரூப்லேயும் சரி, என்னை ஃபோன் போட்டு கேட்குறதும் சரி, நான் என்ன சொல்லுவேன்னா சுருக்கமாக சொல்லுவேன். அக்டோபர் நவம்பரில் அறிக்கைகள் எப்படி வரும்னா சுருக்க அறிக்கைகளாக இருக்கும். அந்த சுருக்க அறிக்கை மூலயமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டமோ, திருநெல்வேலி மாவட்டமோ, சென்னை மாவட்டமோ, விழுப்புரம் மாவட்டமோ, மதுரை மாவட்டமோ, திருவண்ணாமலை மாவட்டமோ, கோயம்புத்தூர் மாவட்டமோ, எங்கு அறிவித்தாலும் உங்கள் பகுதியில் பெய்யும் என்பதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல மழை பெய்யும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஏதாவது சில கிலோமீட்டருக்கு உட்பட்டு மழை பெய்யும். மதுரையில மழை பெய்யும்னு சொல்லியிருக்காருன்னா ஏதாவது சில கிலோமீட்டருக்கு உட்பட்டு பெய்யும். அப்படி சில சில கிலோமீட்டர்ல நான் தெருவு எந்த பகுதியில் பெய்யும், எந்த பகுதியில் முடிவடையும் நான் சொல்ல மாட்டேன். வாய்ப்பு உள்ளது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை பண்ணணுமே தவிர்த்து கமெண்ட்ஸ்ல வந்துட்டு சார் மழையே இல்லை அப்படின்னு பதிவு பண்ணீங்கன்னா நானும் அதை தான் சொல்றேன். இப்பயே சொல்லிட்டேன், மழை இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன், மழை இல்லைன்றதை நான் சொல்றேன். அதுக்கு தகுந்த மாதிரியான விவசாய பணிகளை மேற்கொள்ளுங்க. இன்னொன்று ரொம்ப சிம்பிளாக சொல்றதுன்னா, எல்லாருக்கும் பக்தி இருக்கும், எல்லாருக்கும் ஆன்மீக ரீதியாக இருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்தை விரும்புறீங்க. ஆனாலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, எதுனாலும் செய்யட்டும், ஆனாலும் ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஒரு மலையாக இருக்கட்டும், நல்லவர்கள் இந்த பூமியில் இருந்தால் நல்ல மழை பெய்யும் என்பது கோட்பாடு, விதிகளுக்கு உட்பட்டு இயற்கையே.
ஏன்னா மரங்களை வெட்டாதீங்கன்னு சொல்கிறோம், மரங்களை வெட்டுறோம். இன்றைக்கி ஹைதராபாத்தெல்லாம் பெரிய போராட்டம் நடக்குது. ஆனால் மரங்களை வெட்டும் போது, இயற்கையை அழிக்கும் போது அது திடீர்னு மழை அதிகமாக கொடுக்கறதும் திடீர்னு குறைக்கும் போதும் அது வாடிக்கை தான். அதுக்காக நம்ம இறைவன்கிட்ட போய் முறையிட்டோம்னா மழையே பெய்ய மாட்டேங்குன்னு நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யலைன்னு என்ன பண்ணுவாங்க, திடீர்னு கோயிலை போய் பூஜை நடத்துவாங்க. அப்போ கடவுள் நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பெல்லாம் பண்ணிட்டு திடீர்னு எனக்கு பூஜை நடத்தினா மட்டும் மழை பெஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் அவர் என்ன அவர் கொடுக்க மாட்டார். நீங்கள் முதல்ல மக்கள் வந்து மரத்தை வெட்டாமல் மக்கள் நல்விதமாக நல்லது செய்யுங்க, நல்லது பண்ணுங்க, மக்கள் நல்ல நல்ல மழை பெய்யும். நான் யூடியூப் சேனல் 2019 முன்னாடி ஆரம்பிக்கும் போது தென் மாவட்டத்தில் மழையே இல்லாமல் வறண்டு கிடந்தது. நான் யூடியூப் சேனல் 2019க்கு அப்புறம் ஆரம்பிக்கும் போது எனக்காகவது இந்த தென் மாவட்டத்தில் மழை பெய்யட்டுமேன்றதை நான் எத்தனையோ வாட்டி இறைவன்ட்ட வேண்டியிருக்கேன். நான் வேண்டும் போதெல்லாம் இறைவன் மழையை கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் நான் இனிமே வந்து வேண்டுறதுக்கு எனக்கு மன விருப்பம் இல்லை. மழையை பெய்ய வேண்டான்றது சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா மக்களுக்கு முதல்ல முன்னேற்றம் எதில் வேணும்னா இயற்கையை பாதுகாக்கணும். தொழில் வளர்ச்சி முக்கியம்தான், விஞ்ஞானம் முக்கியம்தான், அறிவியல் முக்கியம்தான். எல்லா தொழில்நுட்பமும் இன்னைக்கு வேணும். எல்லாரும் நம்ம முன்னேறி கொண்டே போகணும் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இயற்கையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கையில் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் வளர்த்துட்டு நம்ம எங்கேயும் போக போகிறது கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளத்தையும் இங்கே இருக்கக்கூடிய மண் வளத்தையும் பாதுகாப்போம் அப்படின்றத தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பு அறிக்கையில சந்திக்கிறேன். நன்றி.